ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் சேலம் கிளை சங்கத்தின் சார்பில் 26.1.2024 வெள்ளிக்கிழமை அன்று காலை 7:30 மணியளவில் வள்ளல் ராமலிங்க சுவாமிகள் அன்னதானக்கூடம் சார்பாக ஞானியர்களை பூஜித்த அருட்பிரசாத உணவான எலுமிச்சை சாதம் குருநாதர் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் உடையாப்பட்டி பகுதியில் சுமார் 150 நபர்களுக்கு சிறப்பான முறையில் வழங்கப்பட்டது. இன்றைய உபயதாரர் திரு சுரேன் மற்றும் குடும்பத்தார்கள். இன்றைய அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உண்டு மகிழ்ந்த அன்பர்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று ஓங்கார குடிலாசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மேலும் தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு விக்னேஷ்குமார், அலைபேசி எண் 9659551827. நன்றி, வணக்கம்.